மகா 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 காளி காளி.
சத்தியம் சத்தியம்.
போதும், அப்படி இருக்கணும். உனக்கு துணைக்கு ஆள் வந்துச்சுடா. அடுத்த ஆள் வா. அப்படியே. ஐயோ, யார் வந்திருக்கீங்க? யாரு? எந்த பாப்பா வந்திருக்கீங்க?
நான் வந்து நாகப்பா.
நாக பாப்பா வந்திருக்கீங்களா? எப்படிம்மா சத்திய? அம்மா போட்டா? அம்மா போட்டு சத்தியலா? எத்தனை வருஷம் ஆச்சு?
18 வருஷம்.
18 வருஷம் ஆச்சா? சரி, இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
கேளுங்களேன்.
கேட்கிறமுல்ல, சொல்லிடணும்ல. இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
tirupur samiyar.
டேய் அங்கிட்டு போடா, ரகசியம் மேல போடா, அங்கிட்டு போடா, போடா அங்கிட்டு.
அது வந்து அங்க அங்க வந்து ஒரு வேப்ப மரம் இருந்துச்சா, அப்புறம் அவங்க குடும்பத்துல முதல்ல வாரிசு இல்லையா, சாமி கும்பிட்டாங்களா.
சரி, எங்க வேப்ப மரம் இருந்துச்சா? வாரிசு இல்லையா? சாமி கும்பிட்டாங்களா?
அப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பால் ஊற்றி புத்து வச்சு முட்டை வச்சு சாமி கும்பிடு குஞ்சு பறக்குன்னு சொன்னாங்களா.
பொட்டு வச்சு முட்டை வச்சு, சரி.
குஞ்செல்லாம் பறந்துச்சா.
ஆ
அப்புறம் அந்த வேப்ப மரத்தை வச்சு வணங்குனாங்களா.
ஆ ஆ என்ன வந்துருச்சு?
அங்க பார்த்தீங்கன்னா வேற ஒண்ணு வந்துருச்சு. அது வந்து
தப்பான பொம்பளை இங்கே வந்துருச்சா? சரி, பிடிக்கல. தப்பான பொம்பளை தான் பிடிக்காது.
நான் என்ன பண்றேன்னு தெரியாம மரத்து உச்சியில உட்காந்து அழுதுகிட்டே இருந்தேன்.
ஆ ஆ நீ அழுதுகிட்டு இருந்த. சரி.
ஆனா நான் அங்க இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு கீழே விளக்கு போடுறது, கஞ்சி ஊத்துறது, கூழ் ஊத்துறது பண்ணாளா.
ஆ விளக்கு போடுறது, கஞ்சி ஊத்துறது, கூழ் ஊத்துறது. ஆ
அப்புறம் இவனுக்கு கல்யாணம் ஆணுச்சா.
சரி. ஆ ஆ
வந்தா அது இப்படி
இப்படி இப்படி வந்தா யார் வந்தது? இந்த புள்ள வந்தா. சரி, இப்படி வந்தாளா?
பார்த்தோன்னையும் எனக்கு ஒரு
ஆ ஆ பிடிச்சிக்கிச்சு. அப்படியே போடுறான். ஆ ஆ ஆ
அப்ப நான் என்ன பண்ணேன், கோழி அறுத்தாங்க.
சரி.
அது ஒரு இறகுக்குள்ள பூந்து எல்லாரும் அவங்கெல்லாம் சித்தப்பா பெரியப்பா அப்படி
பூந்து. ஆ சரி. ம்
அந்த இறகுக்குள்ள பூந்து நான் வந்து அந்த தாம்பழத்துல உட்காந்துட்டேன்.
ஆ சரி.
தாம்பழத்துல உட்காரனையும் இவ தெரியாம பழ மாலையெல்லாம் கட்டி போட போனாளா, கொடுப்பாங்கல்ல தட்டு, கொண்டாந்து வீட்டுல வச்சுட்டா.
தெரியாம சரி. ஆமா, வச்சுட்டா. நான் வீட்டில் உட்காந்துட்டேன்.
நான் உட்கார்ந்துட்டேன். ஆனா நான் இனி அங்க போக மாட்டேன்.
உட்காந்துட்டேன்.
ஆனா நான் இருக்கேன்னு நினைச்சு என்னென்னமோ பண்றாங்க, ஏதோ ஏதோ பண்றாங்க.
ஆ ஆ போச்சுடா. நீங்க இங்க இங்கே இருக்கீங்க.
நான் இங்க இருக்கனே.
சரி, இங்கே இருந்துக்கிறீங்களா? உங்களை இடம் தானே. இங்கே இடம் அருமையான இடமா இருக்கு.
ஐயா எனக்கு தான் அங்க கோயில் இருக்கு, கஞ்சி ஊத்துறாங்க, பொங்க சோறு, பால்.
போச்சுடா. ஆ ஆ ஆ
ஏன் இங்க இருக்க சொல்றிய?
ஏன் இங்கே யாரும் தர மாட்டேனா?
தருவீங்க, ஆனா ஏன் இடம் மாதிரி வராதுல்ல.
ஆ வர ஏன் இந்த இடம் சரியா இல்லையா?
அங்கன்னா நான் விளாடுவேன், இங்கேயும் விளாடலாம்.
ஆ இங்கே விளையாட முடியாதா? ஆ
இங்க நீங்க தான் எனக்கு பவர் தர சொன்னீங்களே, கொடுங்க.
ஆமாம், பவர் வேணுமா? பவர் கொடுத்துருவா? கொண்டா பாப்பாவுக்கு பவர் கொடுத்துருவோம். பவர் ஏற்றிக்க பாரு, நம்ம மக்கள் எல்லாம் இப்படி பவர் ஏற்றிக்க, ஏற்று பவரை. பாய். ம் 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 வேணுங்கிற ஏற்றிக்க. ம்
சொல்லுங்க எங்க
யாரா? வாடா வாடா வாடா, அவனை கொடுத்தோன்னா பாப்பா எப்படி போயிருச்சு. இப்போ கொடுத்தோன்னு பவர் ஏறிடுச்சு. வாடா வாடா, போடுறா முட்டியா.
போட முடியா போடு.
இப்போ தானே போட முடியும்.
ஏய்
போடுறா முட்டியா.
ஏய்,
ஏய், யார் நினைச்ச
வீரனுக்கு அருவாந்திரானே தெரியுமா?
தெரியுமா?
ம்.
பேசி முடிங்க.
சரி.
அவ சுமங்காளி இருக்கால தெரியுமா?
முட்டிய போடுங்க. முடிச்சுட்டு என்ன பவர் போடுங்க.
ஆமாம்.
உன்னையும் உன் குஞ்சையும் நல்லா இருக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
சரி.
சரியா? ஒண்ணு சரியில்லை. என்ன நாடகமாடி பிரிச்சாவ தெரியுமா குடும்பத்தை?
ம்.
எல்லாம் இந்த குஞ்ச குறை சொன்னியல்ல, இவ குற்றவாளினா இப்ப இங்க வந்து எப்படி நிக்க முடியும்? நான் எப்படி உள்ள போட முடியும்? அந்த குடும்பத்தை என்ன பண்ணலாம் சொல்லு?
ஒன்றும் பண்ண வேண்டாம்.
ஏன் எப்பா கோயில கோயிலா போய் உனக்கு பண்ணக்கூடாதெல்லாம் பண்றாளே, பரவாயில்லையா?
மன்னிப்பு கொடுத்துரும் பாவம்.
என்ன மன்னிக்கிற பெருந்தன்மையா?
நீ நீங்கள் இருக்கும்போது எப்படி உள்ளே வர முடியும்? எப்படி செஞ்சாங்க?
ஏய், நீ என்னட்ட வராத.
என்ன ஏமாத்தாத. ஓ சேட்டையில் என்கிட்ட கிடக்கூடாது.
அப்பா எங்கெங்க போய் என்ன பண்ணிருக்கா தெரியுமா? யார் யார வச்சு பண்ணிருக்கா தெரியுமா? என்ன இப்ப பொழைச்சு இந்த இடத்துல மறுபிறவில நிக்கிறா. விட்டுட்டு போனியல்ல, இப்படி விட்ட உன்னை நம்பி வந்தால
ஏன் விட்டுட்டு போனியானே? போடுறா அவனை. விட்டுட்டு போனா நம்ம புள்ள.
இவ்வளோ கடன் இருக்கும்போது எப்படி இருக்காமல் போக முடியுமா? கடன்காரன்லாம் சுற்றி நிற்க மாட்டானா?
நீ கடனெல்லாம் அடைச்சு நல்லது பண்ணியப்பா. உன் வீட்டுல உனக்கு திருட்டு பட்டம் கட்டிட்டானே, உன் நகையை வாங்கிட்டானே, உன் காசை பிடுங்கிட்டானே, உன்னை மொட்டை பண்ணிட்டானே.
அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? சம்பாரிச்சுக்கலாம், சம்பாரிச்சுக்கிடலாம்.
சம்பாரிச்சுக்கிடு, அதுவும் சம்பாரிச்சதானே.
ஆ. ஆமாம்.
இந்த பார்.
பவர் ஏறிச்சா உனக்கு? கொடுத்தோன்னே பவர் கிரு பாப்பா என்ன இப்படி ஏறிச்சு? அப்பாடி சந்தோஷம் தானே. அடுத்து பாப்பாவுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? மோளம் மோளம் கொண்டா பாப்பாவுக்கு மோளம்.
மோளம் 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 அடிக்கிறது.
பாப்பாவுக்கு மோளம் அடி பாப்பா. இது எப்ப அடிச்சா டிமுக்கு டிமுக்குன்னு? அப்பாடி ஆடுறா அங்க போடா போடுறா.
ஏய்!
பாரு. எப்படி எப்படி வந்துருச்சுடா வந்துருச்சுடா. பரவாயில்ல. உனக்கு என்ன வேணும்?
தம்பி
பாச்சுடா அக்கா தங்கச்சியா அண்ணன் தம்பி நல்லா விளையாட கூட்டிட்டு போய் போகல. அவனை கூட்டிட்டு போறியா? எங்க?
இங்க இருக்கணும்.
இங்கே இருக்கணும். இங்க வந்து சரியா வராது. நல்லா இருக்கா? இது என்ன பண்ணணும்?
இதை கொண்டு போய் என்ன இடத்துல வச்சுட்டு சாமி கும்பிடும் பொழுது குட்டி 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 பிள்ளைய வரும்போது கொடுத்து
ஆ சரி. ஆ சரி அடிக்க சொல்லு. டிக்கி டிக்கி டிங்கி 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 அடிக்கணும். சரி கொண்டு அவனை கொடுத்துருவோம். குட்டி குட்டி பிள்ளையோட கொடுத்து அடிச்சு விடுல. பரவாயில்ல. இந்த இந்த அப்படி குட்டி குட்டி பிள்ளையோட கொடுத்து அடிக்க சொல்லணும்.
கொடுத்து
இந்த சின்ன பிள்ளைகிட்ட.
சின்ன பிள்ளைகிட்ட
அடுத்து என்ன வேணும்?
பால்.
பால் கொண்டா. அப்புறம் சொல்றியல டீ கப்பில் பால் ஊற்றி கொடு. ஒரு டம்ளர் வாங்கக்கூடாதா? சரி கொண்டா கொண்டா கொடு.
கஞ்சம்
கஞ்சப்பாயில கஞ்சாப்பாயில அவன் போனா கஞ்சாப்பாய
சரியா?
கோயில் கோயிலா கொண்டு போய் கொடுப்பான்.
கொடுப்பேன்.
எனக்குன்னு ஒரு ரூபா காசு இருக்க மாட்டான்.
கஞ்சாப்பை எனக்குன்னு ஒரு ரூபா ஊற்ற மாட்டான். பாலை கொடுறா.
கடைசியில நான் தாண்டி
நான் தாண்டி உன்னை வாழ வைக்க நான் தான். உனக்கு பால் ஊத்துனா நான் தான் பார்த்துக்க.
நான் தான் உனக்கு பால் ஐயோ
அப்படி இல்லை, அப்படியே சொல்லாத. அப்படி இல்லை. நல்லா குடி. ஆய் போதுமா? சரி பொங்கச்சோரை கொடு.
பொங்கசோரே கொடு,
இதை கட்டு அந்த பேப்பரை கொண்டு ஊற்றிடு.
பொங்கசோரை கொடு,
பொங்கச்சோரை கொண்டா. பொங்கச்சோறு
கொண்டா பொங்கசோரே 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 பொங்கசோரே.
பொங்கச்சோறு நல்லா இருக்கான்னு சொல்லிட்டா. பொங்கச்சோறு பொங்கச்சோறு.
ம் ம் ம்
இந்தா. டேய் வாடா வாடா, பரவாயில்லடா. ஊட்டி விடுவேன்.
ம்
நான் ஊட்டி விடு, நல்லா ஊட்டி விடு.
போக மாட்டான்.
ஏ ஊட்டி ஆகிடா.
ம்
உன் அக்காட்ட வாங்கிக்கலாம். அக்கா ஊட்டி விடுக்கா அவனுக்கு.
ம் ம்
தம்பிக்கு ஊட்டி விடு. வேண்டாம்மா போடா, உனக்கு மரியாதை அவ்வளோதான். போடா.
தண்ணி.
என்ன தண்ணி வேணும்? பொங்கச்சோறு உங்களுக்கு பிடிக்குமா தா மரியாதாவுக்கு? அதுதான் பொங்க வைக்கணும். இங்கே பொங்க வைக்க சாம்பிராணி தான் மெயின். சாம்பிராணி கொடுத்தீங்கல்ல. அடுத்து என்ன வேணும்? தண்ணி குடிச்சாச்சு. அடுத்து பாப்பாடா. இப்போ பாப்பாவுக்கு பவர் கொடுத்தாச்சு.
ம்
வாங்கிக்க. அடுத்து என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. என்ன வேணும்?
மருதாணி எங்க?
மருதாணி எங்க?
மருதாணி மருதாணி இது வேறு வேணுமா?
இந்த மருதாணி போட்டுக்கோங்க. பாப்பா என்னென்ன கேட்டிருக்கு பாரு.
ம்
அப்படி போடுறா புள்ள. மருதாணி போடுதுடா. போடு போடு. எப்படி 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 போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு போட்டு விடு, தம்பிக்கு போட்டு விடு. தம்பி மருதாணி போட்டுக்கடா. அடுத்து என்ன வேணும்? நீ பாதுகாப்பாக இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும், நல்லது செய்யணும். உனக்கு முன்னாடி யார் இருக்காங்களா? யாரு அது? யாரு?
வந்துருக்காங்களே,
அவங்க இன்னைக்கு தான்.
யார் இது?
இன்னைக்கு தான் வந்துருக்காங்க.
யார் இது? யார் இன்னைக்கு வந்தவங்க? ம், யார் வந்திருக்கா?
சொல்லு, யாருன்னு சொல்லு, தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? யார் வந்திருக்கா? போடு, சும்மா போடு. யார் வந்திருக்கா?
பேச்சு.
பேச்சாய். இந்த பிள்ளைக்கும் அந்த பேச்சாய்க்கு என்ன சம்பந்தம்?
என் குல தெய்வம்.
சரி, வந்திருக்கீங்களா? பாதுகாப்பாக வந்துருக்கீங்களா? ஆ, அப்புறம் எதுக்கு வந்திருக்க பேச்சாய்?
நான் பாதுகாப்பு தெய்வம் தான்ப்பா.
இதுக்கு சத்தியம் வேண்டியதில்லை. பாதுகாப்பு அடைங்களா இருந்து எல்லாம் பார்த்துக்குங்க.
ம். சரி சரி.
வாரிசு சீக்கிரம் கொடுங்க. எல்லாம் பண்ணி செஞ்சு திருவிடா.
ம்.
தீர்த்தம் வாங்கிறீங்களா? வந்துடு தீர்த்தம். நம்ம நல்லதே நடக்கட்டும்.
நல்லதே நடக்கும்.
நடக்கும்.
இந்த பக்கம் வாங்க.
கீழே வந்தா பிடிங்க.
கீழே வந்தால் பிடிச்சிக்கங்க. வாங்க வாங்க.
தூக்கு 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 தூக்கு. அடா தூக்குயா. ஆ, கை கால ஒரு பேர் என்னம்மா? எந்த ஊர்? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.